விருச்சிகம் ராசிக்காரர்களுக்கு இந்த வார பலன்கள். நவக்கிரகங்களிலேயே சுகாதிபதியாக இருக்கின்ற உங்களுக்கு சுகபோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆசைகளை நிறைவேற்றக்கூடிய சுக்கிரன் உச்சம் பெற்று உங்களுடைய ராசிக்கு பஞ்சமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஐந்தாம் இடத்தில் சஞ்சரித்து பலமுள்ளதாக மாற்றி அமைக்கிறார். என்பது மட்டுமில்லாமல் சுக்கிரன் மிகவும் பலமாக தன்னுடைய ஏழாம் பார்வையால் உங்களுடைய ராசிக்கு மிக முக்கியமான இடமான முன்னேற்றங்களையும் பணவரவுகளை லாபத்தின் மூலமாகவும் வாரி வழங்கக்கூடிய ஸ்தானமான லாபஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ராசிக்கு 11ஆம் இடத்தை பார்த்து பலம் சேர்க்கிறார். சுக்கிரனின் அமைப்பு காரணமாக கலைத்துறை ரீதியான விஷயங்களில் பிரம்மாண்டமான மிகப்பெரிய அளவிலான அதிரடியான வெற்றி மேல் வெற்றி வாய்ப்புகளும் யோகங்களும் மற்ற ராசிக்காரர்களை விட விருச்சிகம் ராசிக்காரர்களான உங்களுக்கு கூடுதலாக கிடைப்பதற்கான சிறப்பு வாய்ந்த நல்லபல யோகங்களும் வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இனிதாக நிறைந்து உண்டு. அபரிவிதமான சிரமங்கள், சிக்கல்கள், பிரச்சனைகள், கஷ்ட நஷ்டங்கள் என்று இருந்து கொண்டிருக்கின்ற பல்வேறு விதங்களான பணிகளை நிச்சயமாகவே இந்த தருணத்தில் உடைத்தெறிந்து நல்லபல சிறப்பு வாய்ந்த நன்மைகளும் முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் நிறைந்தவைகளாக மாற்றி அமைத்துக் கொள்வதற்கான வாய்ப்புகள் உங்களை தேடி வருகிறது என்பதை துல்லியமாக தெள்ளத்தெளிவாக உச்சம் பெற்று ஐந்தில் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய சுக்கிரன் உறுதி செய்கிறார். கலைத்துறையில் எளிதான விதத்தில் உங்களுடைய துளியளவான முயற்சிகளுக்கு கூட சிறப்பு வாய்ந்த நல்ல பலன்கள் உங்களுடைய வருமானங்களை அதிகரித்துக் கொள்ளக்கூடிய விதத்தில் நல்லபல அருமையான அற்புதமான சந்தர்ப்பங்களையும் யோகங்களையும் வாய்ப்புகளையும் கண்டிப்பாகவே விருச்சிகம் ராசிக்காரர்களான உங்களுக்கு ஏற்படுத்திக் கொடுக்கிறது. இந்த தருணங்களில் விருச்சிகம் ராசிக்காரர்களான உங்களுக்கு அரசியல் ரீதியான காரியங்களில் மக்கள் மனதிலும் கட்சியிலும் செல்வாக்கு அதிகரிப்பதற்கான யோகங்கள் உண்டு. உங்களுடைய எண்ணங்கள், திட்டங்கள், செயலாக்கங்கள் மக்களை கவர்ந்து இழுக்கக்கூடிய விதத்திலும் மக்களிடம் உங்களுக்கு மதிப்பும் மரியாதையும் கௌரவம் அதிகரிக்கக்கூடிய விதத்திலும் சிறப்பு வாய்ந்ததாக நன்மைகள் நிறைந்ததாக அமைவதற்கான சாத்தியக்கூறுகள் இனிதாக எளிதாக நிறைந்து கிடைக்கிறது. எனவே உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற அதீதமான சங்கடங்கள், நெருக்கடிகள், கஷ்ட நஷ்டங்கள் என எல்லாவிதமான பிரச்சனைகளையும் கண்டிப்பாகவே அடித்து நொறுக்கி முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் நன்மைகளும் நிறைந்து பெறக்கூடிய சிறப்பு வாய்ந்த காலகட்டமாக இந்த வாரத்தை மாற்றி அமைத்துக் கொள்வதற்கான யோகங்கள் இந்த நேரத்தில் உங்களை தேடி வருகிறது. இந்த நேரத்தில் உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருந்து கொண்டிருக்கின்ற செவ்வாய் உங்களுடைய ராசிக்கு லட்சுமிஸ்தானம் பாக்கியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ராசிக்கு 9ஆம் இடத்திற்குள் பயணித்துக் கொண்டிருக்கிறார். எனவே உங்களுடைய கடினமான உழைப்பிற்கு தகுந்த நல்ல மகசூல்களும் விளைச்சல்களும் வருமானங்களும் இனிதாக நிறைந்து கிடைக்கும். உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற அதீதமான சிக்கல்கள், சிரமங்கள், தடைகள், கஷ்ட நஷ்டங்கள் என அனைத்தும் நீங்கும். நீங்கள் கையிலெடுக்கக்கூடிய பணிகள் எல்லாவற்றிலும் எந்தவிதமான சிரமங்களும் தடுமாற்றங்களும் குழப்பமான நிலைகளும் பதட்டமும் படபடப்பும் இல்லாமல் முன்னேற்றங்களும் நன்மைகளும் நிறைந்தவைகளாக மாற்றி அமைத்துக் கொள்ளக்கூடிய ஆற்றல்களையும் அதிர்ஷ்டங்களையும் செவ்வாய் அள்ளிக் கொடுக்கிறார்.
செவ்வாயின் அமைப்பு காரணமாக உங்களுக்கு இருந்து கொண்டிருந்த உடல்நல ஆரோக்கிய தொந்தரவுகள் நீங்கும். உங்களுடைய வருமானங்கள் அதிகரிப்பதற்கான அதிர்ஷ்டங்களும் உண்டு. கால்நடை பராமரிப்பிலும் வளர்ப்பிலும் உயர்வுகளை காணக்கூடிய விதத்தில் சந்தர்ப்பங்களும் யோகங்களும் நிறைந்து உண்டு. இந்த காலகட்டத்தில் ராஜகிரகமான சூரியன் உச்சம் பெற்ற நிலையில் சூரியனுக்கு பலமான அமோகமான முன்னேற்றங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய இடமான யோகஸ்தானத்திற்குள் உங்களுடைய ராசிக்கு 6ஆம் இடத்திற்குள் சஞ்சரிக்கிறார். எனவே அபரிவிதமான அதிரடியான பல்வேறு விதங்களான வளர்ச்சிகளுக்கும் முன்னேற்றங்களுக்குமான நல்லபல சிறப்பு வாய்ந்த சந்தர்ப்பங்கள் வாய்ப்புகள் கண்டிப்பாகவே உங்களை தேடி வரும். இந்த நேரத்தில் நீங்கள் திட்டமிடுவதை விட எளிய முறையில் பல்வேறு விதங்களான வெற்றி மேல் வெற்றி வாய்ப்புகளோடு பொருளாதார ரீதியான முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் அள்ளிக் கொடுக்கிறார். சூரியனுடன் புத்திக்கு வித்தைக்கு அதிபதியான புதன் சேர்க்கை பெற்று இருப்பதால் மாணவ மாணவி கண்மணிகளின் கல்வியில் சிறப்பு வாய்ந்த செம்மையான முன்னேற்றங்கள் உண்டு. உங்களுடைய எதிர்கால நலன்களை மனதில் கொண்டு உயர்கல்வி ரீதியான விஷயங்களில் எடுக்கக்கூடிய முடிவுகள் மிகச் சிறப்பாக செம்மையாக அமையும். சந்திரன் பிரம்மாண்டமான அதிரடியான அதீதமான முன்னேற்றங்களை ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய விதத்தில் வளர்பிறை சந்திரனாக பயணித்துக் கொண்டிருப்பது அதிர்ஷ்டம் ஆகும். நீங்கள் தொட்ட காரியங்களில் வெற்றிகள் நிச்சயம் உண்டு. விருச்சிகம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இந்த வாரத்தில் கிரகங்களில் ஏற்படக்கூடிய அதிரடியான மாற்றங்கள் என்பது உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய அளவிலான செம்மையான மாறுதல்களையும் முன்னேற்றங்களையும் வளர்ச்சியோகங்களையும் நன்மைகளையும் உருவாக்கிக் கொடுக்கிறது என்பதில் மாற்றுகருத்து இல்லை. விருச்சிகம் ராசிக்காரர்களான நீங்கள் இந்த தருணங்களில் ஆசைப்பட்டு கொண்டிருப்பதை விட அபரிவிதமான மாறுதல்களையும் வளர்ச்சிகளுக்குமான முன்னேற்ற யோகங்களையும் நிச்சயமாகவே தோஷமற்ற கிரகமாக இருந்து கொண்டிருக்கின்ற குரு உருவாக்கிக் கொடுக்கிறார். ஏனெனில் குரு உங்களுடைய ராசிக்கு 7ஆம் இடமான உங்களுடைய எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய களஸ்திரஸ்தானம் சப்தமஸ்தானத்திற்கான பலன்களை அள்ளிக் கொடுக்கிறார். இந்த வாரத்திற்கு பிறகு குரு உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடமான அஷ்டமஸ்தானத்திற்குள் நுழைவதால் அதற்கு முன்னதாக கண்டிப்பாகவே உங்களுடைய எண்ணங்கள், ஆசைகள், கனவுகள், கற்பனைகள், அபிலாசைகள் என அனைத்து விதமான எதிர்பார்ப்புகளும் பூர்த்தியாகக்கூடிய விதத்தில் பிரம்மாண்டமான வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் கண்டிப்பாகவே ஏற்படுத்திக் கொடுப்பார். குரு உங்களுடைய ராசிக்கு 7ஆம் இடமான சப்தமஸ்தானத்திற்குள் தன்னுடைய கடைசி பயண காலகட்ட தருவாயில் இருப்பதாலும் உங்களுடைய ஜென்மராசியை குரு வலுவாக பார்த்து பலப்படுத்துவதாலும் சிறப்பு வாய்ந்த நல்லபல சந்தர்ப்பங்களும் யோகங்களும் வாய்ப்புகளும் கண்டிப்பாகவே அபரிவிதமான மாறுதல்களையும் முன்னேற்றங்களையும் உருவாக்கி கொடுக்கிறார். இந்த காலகட்டத்தில் குடும்பம் சார்ந்த எப்படிப்பட்ட காரியங்களாக இருந்தாலும் அவற்றில் சங்கடங்கள், நெருக்கடிகள், கஷ்ட நஷ்டங்கள் என எந்தவிதமான பிரச்சனைகளும் இல்லாமல் மிகச் சிறப்பாக செம்மையாக கணக்கச்சிதமாக செய்து முடிப்பது மட்டுமில்லாமல் அவற்றில் காரிய வெற்றிகளை நிறைந்து பெறுவதற்கான நல்லபல சிறப்பு வாய்ந்த யோகங்களும் சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் நிச்சயமாகவே உங்களை தேடி வருகிறது. குருவின் அமைப்பு காரணமாகவும் பார்வை காரணமாகவும் மிகப்பெரிய அளவிலான காரிய தடைகள், சிரமங்கள், சிக்கல்கள் நிறைந்தது என்று நினைத்து கொண்டிருக்கின்ற பல்வேறு விதங்களான பணிகளில் அவற்றில் இருக்கக்கூடிய எல்லாவிதமான பிரச்சனைகளையும் உங்களுக்கு நன்மைகளும் முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் நிறைந்தவைகளாக மாற்றி அமைத்துக் கொள்வதற்கான ஆற்றல்களையும் அதிர்ஷ்டங்களையும் குரு அள்ளிக் கொடுக்கிறார்.
குருவால் விருச்சிகம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் இதுவரையில் இருந்து கொண்டிருக்கின்ற கடன் ரீதியான தொந்தரவுகள் தொல்லைகள் விலகும். அது மட்டுமில்லாமல் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற கற்பனையான பயம், பதட்டமான படபடப்பான மனநிலை, தெளிவு இல்லாத சூழ்நிலை, எதிர்காலத்தை பற்றிய அச்சம் என பல்வேறு விதங்களான சிரமங்கள் விலகக்கூடிய விதத்தில் கண்டிப்பாக மாறுதல்கள் உண்டு. உங்களுடைய எதிர்கால முன்னேற்றங்களை மனதில் கொண்டு குடும்பம் சார்ந்த உத்தியோகம், வியாபாரம், தொழில் சார்ந்த கல்வி ரீதியாக நீங்கள் தற்போது எடுக்கக்கூடிய முடிவுகளில் சிறப்பு வாய்ந்த நல்லபல சந்தர்ப்பங்களையும் வாய்ப்புகளையும் அதிர்ஷ்டங்களையும் இனிதாக விருச்சிகம் ராசிக்காரர்களான நீங்கள் சந்திப்பதற்கான முதல் தர அதிர்ஷ்டங்களையும் யோகங்களையும் குரு உருவாக்கிக் கொடுக்கிறார். குருவின் அமைப்பு காரணமாக உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற பல்வேறு விதங்களான சங்கடங்கள், சிரமங்கள், நெருக்கடிகளை உடைத்தெறிந்து முன்னேற்ற வாய்ப்புகளையும் வளர்ச்சி யோகங்களையும் நன்மைகளையும் இந்த காலகட்டத்தில் எந்தவிதமான சிரமங்களும் சிக்கல்களும் பிரச்சனைகளும் இல்லாமல் உருவாக்கிக் கொடுக்கிறார். எனவே இந்த மாதிரியான வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் கண்டிப்பாகவே விருச்சிகம் ராசிக்காரர்களான நீங்கள் கை நழுவவிடாமல் கனகச்சிதமாக செம்மையாக சரியாக பயன்படுத்திக் கொண்டால் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற பிரம்மாண்டமான கடினமான சிரமங்கள், சிக்கல்கள் என பல்வேறு விதங்களான பிரச்சனைகள் உங்களை விட்டு நீங்குவதற்கான வாய்ப்புகள் மட்டுமில்லாமல் நல்லபல முன்னேற்றங்களும் அதிர்ஷ்ட யோகங்களும் நிறைந்து கிடைக்கும் என்பதில் மாற்று கருத்து இல்லை. இந்த காலகட்டத்தில் குருவின் பார்வை காரணமாக உங்களுடைய உடல் நல ஆரோக்கியம் பலம் பெறும். உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கவே கூடாத மிக முக்கியமான மூன்று விஷயங்களான பகை, நோய், கடன் என அனைத்தும் காணாமல் போகும். தோஷமற்ற கிரகமாக முழுமையான சுபகிரகமாக இருக்கக்கூடிய குரு உங்களுக்கு அற்புதமான அருமையான நன்மைகளையும் முன்னேற்றங்களையும் வாரி வழங்குகிறார். எனவே இந்த தருணத்தில் நீங்கள் ஆசைப்படக்கூடிய, நினைக்கக்கூடிய, திட்டமிடக்கூடிய எல்லாவிதமான பணிகளும் கண்டிப்பாகவே காரிய வெற்றிகளை நிறைந்து பெறுவதற்கான சிறப்பு வாய்ந்த நல்லபல சந்தர்ப்பங்களும் யோகங்களும் விருச்சிகம் ராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது. குடும்பத்தில் மட்டுமல்லாமல் மற்ற எல்லோர்களிடமும் ஏற்படக்கூடிய தேவையில்லாத வீண் வாக்குவாதங்கள் விலகுவதற்கான வாய்ப்புகள் நிறைந்து உண்டு என்பதால் பரஸ்பர ஒற்றுமை, சந்தோஷம், மகிழ்ச்சி, இனிமை உங்களுடைய வாழ்க்கையில் இனிதாக நிறைந்து கிடைக்கும் என்பதை குரு துல்லியமாக தெளிவுபடுத்துகிறார். இந்த தருணத்தில் அடுக்கடுக்காக தொடர்ச்சியாக பல்வேறு விதங்களான நல்லபல சிறப்பு வாய்ந்த யோகங்களையும் அதிர்ஷ்டங்களையும் வாய்ப்புகளையும் உற்சாகமாக மகிழ்ச்சியோடு சந்திப்பதற்கான சிறப்பு வாய்ந்த நல்லபல சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் இனிதாக நிறைந்து கிடைக்கிறது. இந்த காலகட்டத்தில் விருச்சிகம் ராசிக்காரர்களான நீங்கள் ஆசைப்பட்டு கொண்டிருக்கின்றபடிய குடும்பத்தில் இருந்து கொண்டிருக்கின்ற பல்வேறு விதங்களான சிரமங்களும் பிரச்சனைகளும் சிக்கல்களும் குழப்பங்களும் நீங்கி நல்ல வரன் கிடைத்து கல்யாணம் உள்ளிட்ட பல்வேறு விதங்களான சுபவிசேஷங்கள் கைகூடி வருவதற்கான அதிர்ஷ்டங்கள் நிறைந்து உண்டு. குரு அஷ்டமஸ்தானத்திற்குள் செல்வதற்கு முன்னதாக திருமணம், குழந்தை பாக்கியம் உள்ளிட்ட சுபவிசேஷ பணிகளில் எந்தவிதமான தடைகளும் தாமதங்களும் சிக்கல்களும் இருக்காது என்பதை குரு துல்லியமாக எடுத்துக்காட்டுகிறார்.
நவக்கிரகங்களிலேயே வலிமை வாய்ந்த கிரகமான சனி உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடத்திலிருந்து நீங்கி திருக்கணிதத்தின்படி உங்களுடைய ராசிக்கு பஞ்சமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 5ஆம் இடத்தில் பயணித்துக் கொண்டிருக்கிறார். ராகு திருக்கணிதத்தின்படி ராசிக்கு 5ஆம் இடமான பஞ்சமஸ்தானத்திற்குள் சனியோடு சேர்க்கை பெற்று சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். அதுமட்டுமில்லாமல் வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி சனி உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடத்தில் ராகுவோடு சேர்க்கை பெற்று சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். கேது உங்களுடைய ராசிக்கு லாபஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 11ஆம் இடத்திலிருந்து 10ஆம் இடமான தொழில்ஸ்தானம் வேலைஸ்தானம் ஜீவனஸ்தானம் கர்மஸ்தானத்திற்குள் நுழைந்து பயணித்து சென்றிருக்கிறார். சர்ப்ப கிரகங்களாக இருக்கக்கூடிய ராகுகேதுக்கள் மற்றும் சனி போன்ற மூன்று கிரகங்களின் அமைப்பு காரணமாக கண்டிப்பாகவே அர்த்தாஷ்டம சனியின் பாதிப்புகள் விலகக்கூடிய இந்த நேரத்தில் அர்த்தாஷ்டம ராகுவின் ஆதிக்கம் துவங்குகிறது என்றாலும் மிகப்பெரிய அளவிலான சங்கடங்களும் கஷ்ட நஷ்டங்களும் சிரமங்களும் சிக்கல்களும் இருக்காது. ஏனெனில் குரு உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடமான சுகஸ்தானத்தை ராகுவை பார்த்து புனிதப்படுத்துவதோடு பலப்படுத்துகிறார். இந்த ராகுகேதுக்கள் மற்றும் சனி போன்ற மூன்று கிரகங்களின் அமைப்பு காரணமாக நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருப்பதை விட உத்தியோகம் சார்ந்த பணிகளில் நல்லபல முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் நிறைந்து கிடைப்பதற்கான சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் உண்டு. உங்களுக்கு பல்வேறு விதங்களான இருந்து கொண்டிருக்கின்ற நெருக்கடிகள் சங்கடங்கள் சிரமங்களை கனக்கச்சிதமாக சாமர்த்தியமாக கையாண்டு முன்னேற்றங்களை நிறைந்து பெறுவதற்கான ஆற்றல்களையும் அதிர்ஷ்டங்களையும் வாய்ப்புகளையும் இந்த கிரகங்கள் உங்களுக்கு அள்ளிக் கொடுக்கின்றன. மூத்த அதிகாரிகள் சக ஊழியர்களுடன் எந்தவிதமான பிரச்சனைகளும் இல்லாமல் உங்களுடைய பணிகளில் முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் நோக்கி வெற்றிகரமாக பயணிக்கக்கூடிய யோகங்களும் சந்தர்ப்பங்களும் இனிதாக நிறைந்து விருச்சிகம் ராசிக்காரர்களான உங்களுக்கு கிடைப்பது என்பது அதீதமான மாறுதல்களையும் முன்னேற்றங்களையும் உருவாக்கி கொடுக்கிறது. நீங்கள் வேலை பார்க்கும் இடத்தில் ஆசைப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய நல்லபல சிறப்பு வாய்ந்த மாற்றங்களும் முன்னேற்றங்களும் கண்டிப்பாகவே உங்களை தேடி வரும். வியாபாரத்துறை தொழில்துறை ரீதியான விஷயங்களில் அபரிவிதமான பொறாமைகளையும் சூழ்ச்சிகளையும் போட்டிகளையும் நீக்கி நல்லபல அருமையான வளர்ச்சிகளையும் முன்னேற்ற யோகங்களையும் இனிதாக நிறைந்து காண முடியும். லாபங்கள் அதிகரிக்கக்கூடிய விதத்தில் இந்த நேரத்தில் நீங்கள் ஆசைப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய பல்வேறு விதங்களான சிறப்பு வாய்ந்த நன்மைகளும் வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் நிறைந்த யோகங்களும் சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் கண்டிப்பாகவே உங்களை தேடி வருகிறது. இந்த மாதிரியான வாய்ப்புகளை விருச்சிகம் ராசிக்காரர்களான நீங்கள் சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த வாரத்தை மேலும் மகிழ்ச்சிகரமாக மாற்றிக்கொள்ள வராகியம்மனை வழிபாடு செய்யுங்கள்.